நாயகி உடனுரை நஞ்சுண்டேச பெருமானுடைய பெரும் கருணையினாலே இன்றைய தினம் ஆவணி மூல நட்சத்திரத்திலே திருஞான சம்பந்த பெருமானுடைய குரு பூஜையானது இறைவனுடைய வைகாசி மூலம் நட்சத்திரத்திலே அமைந்திருக்கக்கூடிய இந்த நன்னாளிலே திருஞான சம்பந்த பெருமானுடைய குரு பூஜை தினமாக இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது. இன்றைய அற்புதமான தினத்திலே திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை என்று வரிசைப்படுத்தி நமக்கு அருளி செய்த ஒவ்வொரு திருமுறையிலிருந்தும் கடந்த சோமவார வழிபாட்டிலே பண்ணுக்கு சில பாடல்களாக விண்ணப்பம் செய்து இறைவனுடைய திருவருளும் திருஞான சம்பந்த பெருமானுடைய குருவருளும் பெற்றிருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்த பதிகங்களாக கருதப்படக்கூடிய பதிகங்கள் நாம் விண்ணப்பம் செய்ய இருக்கின்றோம். இன்றைய தினம் திருஞான சம்பந்த பெருமான் மட்டும் இறைவனுடைய திருவடிக்கு முக்தி பேறு அடையவில்லை. அவருடன் சேர்ந்து திரு நீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார் மற்றும் நீலநக்க நாயனார் போன்ற அருளாளர்களும் இன்றைய தினம் வைகாசி மூல நட்சத்திரத்திலே இறைவனுடைய திருவருளை முக்தி பேற்றினை பெற்றிருக்கிறார்கள் என்பதை நாம் நினைவு கூறத்தக்கது. அந்த நிலையிலேதான் திருஞான சம்பந்த பெருமான் ஒவ்வொரு தலையாத்திரையாக செல்லுகின்ற பொழுதெல்லாம் தன்னுடைய தந்தையார் அந்த சிவபூஜையின் போது அந்த பதிகங்களை எல்லாம் பாடி பாடி அவர் அந்த நித்திய பூஜையை செய்வது வழக்கம். திருஞான சம்பந்த பெருமான் நிறைய பதியங்களை பாடிக்கொண்டே செல்வதனாலே அவருக்கு அந்த நேரம் போதாத காரணத்தினாலே நம்முடைய தந்தையார் திருஞான சம்பந்த பெருமானிடத்திலே என்னால் அத்தனை பதியங்களும் விண்ணப்பம் செய்ய இயலவில்லை, ஆகவே அதற்கு அத்தனை பதியங்களும் விண்ணப்பம் செய்யக்கூடிய ஒரு நிலையிலே ஒரு பதியத்தை விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்று அவரிடத்திலே விண்ணப்பம் செய்கிறார். அப்பொழுது திருஞான சம்பந்த பெருமான் ஒரு பதியத்தை பாடினாலே ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, அத்தனை திருமுறைகளையும் மூன்று திருமுறைகளையும் விண்ணப்பம் செய்த பலன் நமக்கு கிட்டும் என்று சொல்லி ஒரு பதிகத்தை பாடுகிறார். இன்றைய காலகட்டத்திலே நமக்கெல்லாம் 382 பதியங்களும் விண்ணப்பம் செய்வதற்கு கால நேரம் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த அந்த ஒரு பதிகத்தை பாடினாலே நமக்கு அத்தனை பதியங்களும் பாடின பலனை கிடைக்கக்கூடிய ஒரு பதிகத்தை இன்றைய தினம் குரு பூஜை நாளிலே நாம் விண்ணப்பம் செய்து குருவருளும் திருவருளும் பெறுவோமாக.